ஐயோ,
இதை அண்ணாவுக்கு பாத்தீங்கன்னா கழுவுக்கு
பல்லோட பல்ல அடிக்குமாண்டு அவங்க என்ன அடிக்கும்?
அம்மாக்குன்னா
இவ்வளவு சொக்குக்குமே அதே தண்ணி குடிச்சது.
இப்ப உங்களுக்கு தான் நான்
எட்டு பத்து மணி கொடுனா தெரியாது, நான் கண்ணும் தெரியும்.
மணி கூட இருக்கு.
பாருங்க, இப்ப நித்திரையா போயிட்டாங்களா? என்ன சாயம் போட்டு கொண்டு வரீங்க?
கோப்பி
மாங்க
மாப்போட கோப்பி தான் குடிப்போம்.
ஏனுங்கோ அம்மம்மா சின்ன ஒரு மீன் தானே.
என்ன குழந்தையும் நல்ல குழந்தை
ம் பண்ணி புறக்கையிலே அது நல்லவராவதும் கெட்டவரா.
அப்படி படி முடிச்சிட்டான் போயில.
முழுக்கப்பட்ட பாடல் தானே அது சொல்ல வைக்காது.
இப்போ ஞாபகப்படுத்தாத. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்
நான் because
அம்மா
Vinos. Okay, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்டா, வளமை போல வந்துட்டு எங்களை விட்டு
கொடுத்ததுல இல்ல
பிராண்டு
எங்களை விட்டு பிராந்திலாம் நிற்கிறோம்.
பிராண்ட்
என்ன உங்களுக்கு வந்துட்டு சரியா நேரம் வந்து இப்ப என்ன நேரம்டா, எட்டு பத்து மணி கொடுனா தெரியாது, நான் கண்ணும் தெரியாது.
மணி கூட இருக்கு.
வயசு போட்டு உனக்கு இங்க அம்மா சொல்லுங்க எத்தனை எட்டு எட்டு பத்து பார்த்தீங்கன்னா தெரியாது.
அங்கே எட்டு பத்து
அதான் சொன்ன படிக்கணும். பள்ளிக்கூடம் ஒரு நாள் போனா நீ நேரம் பார்த்துட்டு பேசிருக்கீங்க இல்லை என்ன வானத்தை பார்த்து நேரம் சொல்லுவாங்க எட்டு பதினொன்று காட்டுது. என்ன உங்களுக்கு தெரியாது? இதை ஒரு நாள் பள்ளிக்கம் போகணும் தெரியும். இப்ப போய் பாரு, நான் நேரம் காட்டணும்.
அதுக்கு மூன்று மாதம் போவோம்.
ஒன்று மாதத்துக்கு இல்லை ஆளு நல்ல லீவ் ஒன்று விட்டு கிடக்குது. உண்மைக்கு வந்து நாங்களே இல்லை கதைக்க கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்துட்டு இப்ப நேரம் வந்து வேலைக்கு வந்து இன்னைக்கு கொஞ்சம் வலிமை என்ன உண்மைக்கு வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் வயிறு சரியில்லை எனக்கு
இதை அண்ணாவுக்கு பாத்தீங்கன்னா கழுவு கழுவ போகணும்.
பாருங்களா. உண்மைக்கு வந்துட்டு கொஞ்சம் வயிறு வந்து சரியில்லை. அதாவது வந்து வேலை கிளம்பிட்டு உண்மைக்குமே கிளம்பி பாம்பசிக்கு போய் மருந்து எல்லாம் போட்டோன்னு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்னு.
ம்
அது கொஞ்சம் இரவு சாப்பிட்டு ஒத்து வரையில ஒத்து வர கொஞ்சம் சாப்பிட்டு பிறந்த நாள் அதாவது ஒத்து வரையில எல்லாரும் வந்து கேட்டுச்சுன்னா பிறந்த நாளைக்கு வந்து போயிடணும்னு சொல்லி நாங்கள் வந்து போனாங்க.
ரெண்டு நம்பி நீ பண்ணியா?
நானும் தம்பியும் போனாங்க. மழையண்டால வந்து அம்மா அம்மா வந்து வீட்டு நின்றாங்க. அங்கே வந்து வரையில இப்போ நாங்கள் போனாங்க. வீடியோவில் வந்துட்டு பார்க்க மா பார்த்துக்க மாட்டீங்க. ஏன்னா நாங்கள் வீடியோ வந்து போய் டைம் வந்துட்டு வீடியோ முடிஞ்சு என்ன நாங்கள் போவது வீடியோ முடிஞ்சு நானுமே வீடியோவில் அப்லோட் பண்ணி தான் வந்துட்டு போனேன்.
ம்
நான் அப்படி இருக்க வந்துட்டு நாங்களே இல்லை காய்ச்சி கொண்டிருக்கோம்னா நமக்கு இன்றைய காலமாக வந்துட்டு சரியான முறைக்குமே வயிறு முடியாம போச்சு. ஏன்னா அம்மா கண்ட்ரோல் பண்ண முடியல.
என்னோட கூட கடிக்கிறா
கண்ட்ரோல் பண்ணல, என்னன்னு பண்ற?
ஆ
என்ன ஒரு கூட கண்டுபிடிக்கலாம்.
ஐயோ எனக்கு தலையில அடிச்சு அப்படி வந்துட்டு வயிறை கட்டுப்படுத்த முடியல.
இல்ல,
ஓகே, அப்படி இருக்க வந்து இப்ப வந்துட்டு ஓகே ஆயிட்டு இல்லை. அதனால நாங்க இந்த கழிச்சு கொண்டிருக்கோம். இப்ப இந்த வீடியோ வந்துட்டு நீங்க என்னத்தை பார்க்க போறீங்கன்னா என்ன பார்க்க போறீங்களா?
நீங்க சாப்பிடுங்க.
ஆஹ் இன்றைக்கு வந்துட்டு காலமை வந்துட்டு சாப்பிட போறோம். அதாவது வந்துட்டு எங்க நாள் வந்துட்டு இன்றைக்கு என்னண்டா இப்ப வந்துட்டு புயல் சொல்லி வந்து அறிவிச்சிருக்கீங்க.
ஓ, அதான் டீசனுக்கு பிள்ளை டீசனுக்கு பிள்ளை
அதான் அம்மா என்ன டியூஷனுக்கு கூட போகணும்னு சொல்லு.
டீச்சருக்கு போகலாம், டீச்சருக்கு உள்ளே படிச்சா புயல் வந்து தெரியாது.
உள்ளே உள்ளே அப்படி எல்லாம் உள்ளே கதைக்கு ஒரு தாண்டி போடு, அது இது அந்த உண்டு இருந்தாங்க.
தண்டி போது உங்களுக்கு மேல போகுது.
இவனுக்கு மேல விழுறாங்க இல்லை.
அடே, இப்ப இது தண்ணியில தோண்டி சாப்பிடாது.
ஓ
நான் உன் கருவாட்டு குழம்பு புட்டு மாதிரி தருவேன்.
ஓ சரி, நீங்க கூட்டாளி இப்ப சொல்லுவாங்க நீங்க.
ம்.
சரி போங்க.
இந்த முறைக்கால உண்டகால
அப்படி ஆஹ் அப்படி இருக்க வந்துட்டு இன்றைய தினம் வந்து நல்ல புயல்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
இன்றைக்கு நாளைக்கு
இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு இருபத்தாறுன்னு சொல்ல மாதிரி இருக்கு. கடும் புயல். அதாவது இங்க என்னன்னு சொல்ற ஒரு காலம் வராத மாதிரி புயல் வரப்போ. ஆனா இத்தனைக்கு வந்து இன்னும் புயல் வரையில எத்தனை மணிக்கு வரப்போது இல்லையா வந்த நாங்க உங்களுக்கு வந்துட்டு அதை காண்பிப்போம். என்ன
இப்ப இல்ல, காத்து தான் அடிச்சுட்டு இருக்கு.
எப்பயும் கொஞ்சம் காற்று அடிக்குது என்ன புயலா நல்ல மழையில பிடிக்க போகுது என்ன.
புளி கொஞ்சம் புளிதாக அடைங்க. ஆ ஆ
சரி, அப்படி இருக்க வந்துட்டு இப்ப நாங்க காலம்பை சாப்பாடு சாப்பிட்டு அப்ப இந்த நாள் என்ன நடக்க போன்றதான் பார்க்க போறோம். மற்ற வந்து நல்ல புயலால வந்து வீட்டுக்கே இருக்கிறோம். நல்ல மழையும் வந்து லைட்டா தூவி கொண்டிருக்கோம். அந்த மழையை கொஞ்சம் காட்டுறாங்க உங்களுக்கு.
அதுவும் நடுங்கி கொண்டிருக்கு.
மழை வந்து கொஞ்சமா வந்து பெஞ்சு கொண்டிருக்கு. நல்ல நடக்கத்தோட இருக்கு என்னம்மா. அப்படி கேட்க வந்துட்டு வயிறு வந்து உண்மைக்குமே நான் ஏழாம் இருக்கு. இன்றைய நாள்ல வந்துட்டு உம் இன்றைக்கு வந்துட்டு ஏழா போச்சு.
அது என்ன காரணம்னு நான் சொல்ல விரும்பல.
அப்படி
இதெல்லாம் விரும்பல, சொல்ல விரும்ப.
ஏன்னா வந்து எனக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்து ஒத்து வராது. அதெல்லாம் வந்து நடந்த இன்றைக்கு. சரி, அப்படி வந்து இன்னும் காலமா சாப்பிடல, எல்லாமே வந்துட்டு கிளீன் ஆயிட்டு வயிறு ஃபுல்லா. அப்ப வந்து சாப்பிடு வயிறு கொண்டு மில்லியன்
எல்லாம் கோர்ஸ் பேப்பர் ஜட்ஜ்.
சரி சரி, இப்படி இருக்க வந்து நாங்கள் இப்ப ஜிஆர்டி அம்மா திறப்புறீங்க பிஸ்கெட்டோட பிஸ்கெட்டோட திறப்புறோம். அதை தான் வந்து பார்க்க போறீங்க. அப்படி வந்து மதிய சாப்பாட்டுல இருந்து இன்றைக்கு நாள் என்ன நடக்க போகுது, என்ன நடந்து கொண்டிருக்குது எல்லாத்தையுமே வந்துட்டு பார்க்க போறீங்க. இப்ப நீங்க வந்து ஜிஆர்டி போறீங்க, நாங்கள் இருக்க போறோம் தெரியும்.
ஆ சரி.
சரி, அதுக்கு முன்ன சிலக்கார ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டனை பிடிச்சிங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு
அண்ணாண்ட வீடியோ உங்களுக்கு வேணும். அம்மம்மா வீடியோ வரணும்னா புற போக சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். சரி, இப்ப நாங்க வந்து ஜிஆர்டி சொல்றோம் என்ன. ஓகே அம்மம்மா சரியா வாங்கல, என்ன செய்வீங்க?
இந்த மழைக்கே நண்ப நாங்கெல்லாம் குடிச்சிட்டு தான் இருக்கோம் புல்டோசர் மாதிரி.
என்ன சாயம் போட்டு கொண்டாடுறீங்க?
அது கோப்பி
மாங்கு
நான் போடல, கோப்பியே தான் குடிப்போம்.
ஏனுங்கோ இந்த கடவுளே.
இத்தாலியில போனாங்க
ஐயோ
அது ஒரு
சும்மா
ஆ, இது இது என்ன?
சம்பவம்.
இது இது என்ன?
இவன் இவன் என்ன சொல்றான்?
இரவு
இது அந்த வயிற்று ஊத்துக்கு நல்லமா.
இரவு ஒன்பது மணியில இருந்து இப்படி ஏழு மணி மட்டும் ஒரு கிழக்கல் உண்டு.
அதெல்லாம்
ம் சரி, நடிக்க அதான் நான் பேசி போடணும். இருங்க, கோப்பியில் ஒரு நல்லா
ம்.
ஆ
அவ கோப்பி குடிக்கட்டுமா?
அவன் சாப்பிட மாட்டான்.
இங்க பாருங்க, பால் பிஸ்கெட் தம்பியை கவனிக்கிறது இல்லை.
நான் ஐஸ் பிஸ்கெட் சாப்பிட்டேன்.
ம்
அவங்க முன்ன சாப்பிட்டானே.
வேணாம், வயிற்று வேணாம் வேணாம்.
கொடு கொடு
இல்ல சத்தியமா வேணாம், நான் சாப்பிட்டேன்.
தம்பி என்ன சாப்பிடணும்? சரி சரி, நான் சாப்பிடணும். ஏன்னா சாப்பிடாது
அது மட்டும்
நடுத்தரமா தான் கிடையாது, கொஞ்சம் வேணும்.
புளி புளியா தாங்கிறாங்க.
ம் இங்கே பெரிய சம்பவம் உண்மையாக இல்லாது சூப்பராக வேலை.
அது நடக்க நடக்க கூட சத்து இல்லாம இல்லை.
ம்
நான்
அண்டு
விடிய ஏழை மார்னிங் தேத்தனி குடிச்சோன்னு தான் ஸ்ட்ராங்கா இருப்பேன். இப்ப ஏழை மார்னிங்
இது வந்துட்டு ஜல்லவை தான் தலைவர் வேணும். கண்ண சொன்னது தம்பி கொடுத்து தம்பி சாப்பிட்டான். அப்ப அம்மா வந்து என்ன கண்டு வச்சவா இந்த இதுலையும் கவனம் சாப்பிடு உங்களால் கொண்டுதான் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
என்ன குழந்தை
இந்த கண்டோஸ் இல்லாமல் வந்துட்டு நார்மலெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் சாப்பிட்டு இந்த மாதிரி பாருங்க. பிஸ்கெட் எடுத்துட்டு ஏ வச்சு போட்டு கண்டோஸ் அப்படி ஒரு ஊசி தானே.
இவ்வளோ சாப்பிடா கிடக்குறேன்.
மணியா
ஆ
இந்த நடந்த நான் என்ன சாப்பிடக்கூடாது.
ம் சோஞ்சி போட்டு
என்ன நீ சாப்பிடும்
கிளம்பிட்டேனே.
எனக்குன்னா போவாங்க.
பார்த்துட்டு வந்து
ஏன்னா காற்று கொஞ்சம் பழம் அனுப்பி வேணும்.
மோதையும் மோகமும் இல்லை. இப்ப விடிஞ்ச மாதிரி பார்த்தா
ம் கடன் புயல்னு வேலை தான் போகிறது.
என்ன குழந்தையும் நல்ல குழந்தையும்
ம் மண்ணில் புறக்கையிலே அது நல்லவராவதும் கெட்டவராவதும் நன்மை வளர்ப்பின் அப்படின்னு அப்படித்தானா?
அப்படி வழியை முடிச்சிட்டான் கோயில்ல.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு தெரிஞ்ச குடிச்சு போட்டு குடிச்சு பார்க்கலாம். அந்த டீ பிளேன் டீ என்ன காப்பி? சுக்கு காப்பிக்கு சுக்கு கோப்பியா?
கோப்பி சுக்கு கோப்பி.
நல்லா இருக்குது. சாப்பிட்டு அம்மா அங்கே என்ன சமைக்கணும்னு பார்ப்போம். கருவாட்டு கறி வந்துட்டு அம்மா எனக்கு வந்து காய்ச்ச போகிறேன்.
அடி பண்ணிருக்கீங்க.
இன்னைக்கு வந்துட்டு மீன் சந்தையில வந்து மீன் ஒன்றும் இல்லை. ஏன்னா கடற்கரைக்கு வந்துட்டு போக்குறான்னு மாற்றிட்டாங்க அம்மா.
ஓ
அதால வந்துட்டு ஒன்றும் இல்லை. இதில் வந்து கருவாடு எடுத்து வச்சுக்கிறீங்க பாருங்க. இங்கே
கருவாடு, சூட கருவாடும் தக்காளி பழமும் வெங்காயம் பச்சை மிளகாய் ரம்பை உள்ளி
கருவாடு, தக்காளி பழம், கருவேப்பிலை பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி எல்லாம்.
ம் ம் உள்ளி எல்லாம் எடுத்து.
எல்லாம் போட்டு ஒரு களியை வச்சுட்டு உங்களோட புட்டி வச்சு விடலாம் தானே.
ம் உங்களை புட்டை வச்சா புட்டிக்க போகிற லெவலாம் கிடைக்குமே.
கரு கருவாடு குழம்பு இந்த எண்ணெய் குழம்பு சாறு ஓ
நேற்று போன சத்தெல்லாம் திருப்பி கிடைக்க போகுது. சிரமமா? ம் ஐயோ மறக்கவே மாட்டேனப்பா இந்த நாள்ல தெரியுமோ?
அதை தந்தது நல்ல
என்னம்மா மறக்கவே மாட்டேன்.
எண்ணெயில் விடுண்டானா
அப்படி விட வேண்டாம். அம்மா உடனே முங்கின்னு பார்த்து வச்சுக்கொண்டு
எண்ணெய் விடக்கூடாது தெரியுமோ?
இவ்வளோ என்ன விடுறாங்க?
வருத்தங்கள்லாம் பிறப்பு எனக்கு எண்ணெயால.
எங்க வச்சுக்கிறாங்க இருபது இருபது லட்சம்.
ஏ
அப்படி ஒன்றும் வராது. நீங்க அப்படி எடுத்துட்டு வாங்க போ.
பாத்தீங்களா அம்மா அடைப்பு வந்து மட்டும் சொல்றா.
ஆ நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும்.
எதை விதைக்கிறோமோ அதானா பெருமா.
ஆ அப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா அது எல்லாம் அப்படி இல்லாம அது எனக்கு இல்லாம
ம்
என்ன பார்த்து அம்மா நல்ல நல்ல பிள்ளைன்னு சொன்னா நான் நல்ல பிள்ளைய தானே வருவேன். நான் கெட்டவன் கெட்டவன் சொன்னா நான் கெட்டவன் தான் போகணும். மேடம் எந்த தத்துவம் சொல்லுது
அது அந்த இதுக்கு
நாய்க்கிறவாதி.
அப்ப
அம்மா புகழ் பட்டையிலே நடுவுல வட்டி
இந்த உலக போயிட்டேன் நான்
ஆனா கொஞ்சம் மட்டும் தான் மனம் மனம் கூட்டே இல்லாம கிடக்குறதுனால
அவன் பட்டு வேண்டாம்.
மற்ற நேற்று அம்மா கயனோட வீடியோல கேட்டீங்கன்னா மாமா டிவிக்கு தான் வந்தேன்.
அது கூட அவன் அழைத்தவன்.
ஆஹ் அந்த சந்தில கூட்டை ஒரு பிள்ளையும் இல்லை. இப்போ வந்து நல்லா கிளியரா அம்மா டிவி நான் காட்டுவேன். நாங்கள் போட்டு
காட்டினாங்களா நேற்று
காட்டினாங்களே. ஆ சரி,
அது நல்ல மாதிரி வருது. நான் அப்படி போய் சொல்லுவேன். நான்
அதான் நல்ல மாதிரி இருக்கு. இது கருவேப்பிலையில தக்காளி பழம்
நம்ம இதை கத்தரிக்காய் கப்பன் போடுவோம்.
வளர்க்குறது
எல்லாம் வராங்க.
ம் கத்தரிக்காய் கப்பன் போடுவோம்.
ம்
அது வந்து சத்துக்கான பொருள்கள் எல்லாம் போடுவோம். அண்ணாவுக்கு கொடுப்போம்.
சரி என்னம்மா
இது பெரிய
நல்லபடியாக பொரிஞ்சு இன்னொரு நாங்கள் பார்ப்போம். என்ன நீங்கள்
எல்லாம் வதக்குறேன்டா. உங்களுக்கு மழை நேரம் வதக்கி போட்டு தான்
வணக்கம்.
அம்மா அம்மா வடிவா இருக்கா?
தக்காளி பழம்
ம் அம்மா அம்மா நேற்று நீங்கள் வரவழைக்கிழங்கு போட்டு சாப்பிட்டு செஞ்சீங்க. தங்களுக்கு கொஞ்சம் தரட்டுமா?
நல்லது. நான் செய்து கொடுப்பேன். பக்கத்துல இருந்தா செய்து கொடுப்பேன்.
பக்கத்துல நாங்கள் செய்வோம். சரி,
அவையே செய்ய தெரியாது.
செய்து கொடுப்பேன்.
வர சொல்லு, சொல்லு, நாங்களே செய்து கொடுப்போம்.
எதுவுமே யாரும் என்ன செய்து கொடுக்குறனாலும் நான் மறக்கவே மாட்டேன்.
ம்
நிச்சயம் செய்து கொடுப்பேன்.
பரவாயில்ல.
படிக்கிறாவோ
ஒ- ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வருஷம் கூடி கூடி பெய்யுது மழை.
என்னண்டு?
வெள்ளம்னா கொஞ்சமா பெஞ்ச இப்போ கொ- இப்போ கொஞ்சம் கூடிட்டு.
ம் கூட்டிட்டு மழை நல்ல மழை தான் பெய்யும். இங்கே பாருங்க, இஞ்சால வந்துட்டு <laughs>
பால்
ஏன்னா
பசிக்குதே.
போன் போலாம் கிடக்கு கண்டா
நீ சாப்பிட்டேன்.
ஆமாம்மா, இப்ப குளிரன்னு சொல்றோம்ல சில பேர் பல்லோட பல்லு அடிக்குமாண்டு, அவங்க என்ன சொல்ற அடிக்கும்?
அம்மாக்கு நாள்
என்னடா மாமா இப்படி அடிக்கும் பாப்பம் என்னண்டு இப்படித்தான் நம்ம பல்லு அடிக்குமா? என்ன
பால் விடுவோம்.
மாமா பண்டாவட்டை பார்க்க போமே, பண்டாவட்டை
ஒரு பாரு, நான் பாரு.
பால்
நம்ம சமைச்சு நிற்கிறாப்பா.
சாப்பாட்டுக்கு
வா.
உப்பு போட்டாத பார்த்து போ.
உப்பு போட கணக்க போட சாப்பிட மாட்டேண்ணே.
ம் சரி, கொதிச்சு விரட்டும். கறியை காய்ச்சி கொதிச்சு விரட்டும்.
என்னண்டு கோயிச்சு வரட்டுமான் பால்லாம் போட்டாச்சு. நாங்கள் நல்லா குடிச்சு நீங்கள் இன்றைக்கு.
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, துள்ளு மண்டை மீன் குழம்பு, மற்றது கறிவாட்டு குழம்பு.
ஆ ஆ
தக்காளி
பருப்புண்டே காய்ச்சல் உனக்கு கொஞ்சம் பிரச்சனை.
சரி
ஓ போட போறோம், இப்ப போட போறோம்.
உப்பு
முட்டையை போடுங்க கழுவிட்டு.
அது
கழுகன்
ம் ஆ
என்னடா உனக்கு கொஞ்சம் உடல்நிலை பிரச்சனை காரணத்தால் இன்றைக்கு பருப்பை தவிர்த்து விட்டேன்.
ம் பழப்பை தவிர்த்து விட்டீங்களே, நான் பயந்து விடும் தெரியும் வேற உண்மையா.
கடைசியாக நீ தான்
சரி நாங்கள் கொஞ்சம் வரட்டு வரேன்.
காய்ச்சிட்டு பாப்போம் என்ன.
ம் தம்பியை பாருங்க, இப்போ நித்திரையா போயிட்டாங்களா அந்த என்ன ஏன்னா நித்திரை வருது?
உடம்பு கொஞ்சம் ரத்தம்
ஆ ஏன் உட்காந்துருக்குது வீடு பாருங்க, தலைவாணி போட்டு கிளப்ப மண்டி இல்லை இரும்படா.
உடம்பு கொஞ்சம்.
ஓகே தலைவாணி போட்டு கிளப்ப மண்டில அப்படி கிடந்து சரி. ஆமா சாப்பிட சொல்றா. மழையுமே வந்துட்டு வந்துட்டு இப்போ அம்மா வந்துட்டு சட்டி பானை முள்ளுக்கு கழுவ மாட்டேன் மழை நேரம் பண்ணேன் மணக்குமா மதால வந்து வழியெல்லாம் கொண்டு கழுவுற பிளான் இல்லைன்னு.
வணக்கம்.
சரி இப்போ கூட பிடிச்சுன்னா போடணும்.
தனியா மட்டும் கழுவுவன், சில்வர் மட்டுமும்
இவ்வளோ மட்டும் தான் கழுவுவீங்களே வாங்க. ஐயோ ஐயோ நடுங்குதம்மா நடுங்குது நடுங்குது நடுங்குதம்மா. அம்மம்மா கேட்டு உங்களுக்கு இப்போ ஆ பல்லில் தானே என்னென்ன பல்ல அடிக்குமான்னு கேட்க இப்போ இப்படி அடிக்குமா?
குடியடா. கழுவு.
அங்க பின்னாடி நம்ம தண்ணி விழுது.
தண்ணி படாத குடி.
இவ்வளவு துக்குமே அதே தண்ணி குடிச்சது.
இப்ப உங்களுக்கு தான் ஆச்சு தந்த நங்காளம்ம.
ஆ
அது அடுப்பு அப்படி அடுக்கு அடியில மண் எப்படி பாருன்னு இருக்கா இப்படி எப்படி அது மரம் வேட்டு இந்த தண்ணி எடுத்து
எங்க நம்ம தண்ணி வந்துட்டோம். சரி நாங்க வந்துட்டு உள்ள போவோம்பா. நினைஞ்சு வாங்க.
நான் நடக்கடா உனக்கு ஆ குழந்தை பிள்ளை தானே அவங்க நான் நானே வை.
சரி, நாங்கள் சாப்பிடுவோம். எல்லா சமையலுமே வந்துட்டு முடிஞ்சுது. நாங்கள் கூட போட்டு சாப்பிட தெரியும். நம்ம எல்லா சமையலும் முடிஞ்சுது.
ஆ
என்ன வேறு எந்த கலவை தாருது சார்?
இல்ல வேண்டாம் நான் காட்டுறேன்.
நான் தான் ஃபுல்லாக வீட்டு வேலை செய்யிட்டு எல்லாமே வந்து முடிஞ்சேனம்மா.
ம் இது அம்மம்மா போட்டுட்டா தானே.
செஞ்சு அம்மம்மா வந்து தனக்கு சாப்பாடு போட அஞ்சு பாருங்க. கொஞ்சமாக தான் போட்டுக்கலாம் அம்மம்மா. என்ன தலையும் முண்டு இருக்குதுன்னு அம்மம்மா மாதிரி சின்ன ஒரு மீன் தலை என்ன எனக்கு போடணும்.
ம் தலையை மட்டும் நீ கொண்டு
இன்னைக்கு அம்மம்மா அம்மா தான் எனக்கு தீட்டி வைப்பா. முத்தசி சொல்ற உள்ளடா அது. அம்மா அடிச்சு அடிச்சு தான் தள்ளுவாள் உள்ளுக்குள்ள. காணுங்க காணும்மா.
போடா.
இங்க முவ்வளவுதான் இருக்கு தம்பிக்கு சேர்த்து.
இந்த சொல்றீங்க நான் முழுக்கப்பட்ட பாடல் தானே அதை சொல்ல வைக்காத.
எனக்கு இந்த சோறே வேண்டாம் இல்லாட்டா. ஐயோ ஞாபகப்படுத்தாதீங்கோ ஞாபகப்படுத்தாதீங்க.
மீன் போட்டு
மீன் ஒன்று போட சின்ன மீனா இதுக்கு வாழ்மொழி வேண்டாம்.
நான் வாழ்மொழி துள்ளு விட இல்லடா கருவாடு போடுறத இது புட்டுக்கு தானே காய்ச்சினா.
சரி கருவாடு கருவாடு கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க.
இல்ல இது கருவாட்டு குழம்பு.
அம்மா பேயாம இருக்கணும். கருவாடு குழம்பு மழை நேரம் நீ சாப்பிடக்கூடாது.
இது ஒடியல் புட்டு, ஒடியல் புட்டு, ஒடியல் புட்டுலாம் வந்து வச்சு வச்சுக்காவ.
ஓ
சரி காணும் காணும்.
அம்மா இருந்திருந்துட்டு சரியான வயதுன்னு தேவைப்படுதானே.
உப்பு இல்லைன்னா கொலஸ்ட்ரால் இல்லை, மழை மழை நேரம்.
அப்புறம் எங்களை சொல்லுவாடா தெரியுமா?
இது என்ன மாமா இது?
சோறு குழஞ்சி போச்சுது.
இந்த நீ பாரு
இஞ்சி வாங்க முட்டி எனக்கு வேணாம், முட்டி எனக்கு பிடிக்காது.
பாரு பாரு
வாங்க வழியா சாப்பிடுவோம்.
வா.
வீடியோ எடுக்குது. மழை கை கால நடங்க நடக்கும்.
கருவாடை உடுங்கு பட்டு ஒதுக்குது.
ஏன் இப்போ உனக்கு முழுசா கருவாடு வேணுமா?
கருவாடு முழுக்க போட்டுட்டான்.
மீன் வேணும், மீன் தலை வேணும், கருவாடு வேணுமா?
மீன் தலையை பாருங்க, பெரிய ஆளு தலையை.
நல்ல வாடி வாடி கூட எல்லாத்தையும் தின்றா. குழம்பும் தடிச்ச குழம்பா வேணுமா? பெண் சொல்லுவா கூடத்துக்குள்ள கொடுத்து அவ்வளவு அண்ணியை தான் கூட விட்டுட்டாளவ.
ஆ
ஆவண்டு நீ உனக்கு சாப்பாடு கூட சரியான கொடுக்குறது.
அது மிளகாய் தானே அடிக்கும், நெருக்கண்ணே இல்லை தானே.
ஆ பாலே கொஞ்சம் தண்ணி பாலா காய்ச்சினா சொல்லுவா, கொஞ்சம் உப்பு தண்ணி மாதிரி கிடக்கு கறி.
எனக்கு இல்லையே சாப்பாடு.
ஏன்டா
இல்ல நான் கேட்டேன் இப்ப
ம்.
அந்த பாட்டி எல்லாம் சோறு தின்னதா?
சாப்பாடு போட கேட்டா நான் போடட்டு போடான்னு சொல்லி கேட்க.
பெரியமா மழை வருது, மழை வருது.
இந்தாடா இந்தாடா நல்லா கிடக்கு.
ஐயோ.
முட்டை முட்டை வெள்ளை கலரா
ஆ ம் ம் அங்க தம்பி எரிய போகுது.
நான் கிடக்கட்டாங்க முட்டை நீ பொரிச்சுட்டேன்.
சரி நடம்போது
ஒரு கம்மல் உண்டு இரவுக்கு சாம்பல்.
ஓ இப்போ மேலே அது இல்லை என்ன
பழைய படம் இதயக்கனி.
இதே
எப்படியா அந்த நேரத்துக்கு என்ன நாங்கள் பார்ப்போம் ரெண்டு மணிக்கு நேரமா கேட்டேன்.
ஓ
என்ன
ஆறு
இதயம்
இதயம் பதி கூட சொல்லுவான்.
இல்லையா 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 மூணு நாலுல
ஆகலே தம்பி, ஒரு tamil புத்தகம் ரெண்டாவது பெரிய பாடம் என்ன? நீ சொல்றா tamil பாட tamil புத்தகத்துல ரெண்டாவது பாடம் என்ன
தெரியா?
தெரியாது பாத்தீங்களா? எத்தனை இதயம் பூ தெரியுமா?
இந்தாடா இந்தாடா, அட நீ கதைச்சு கொண்டிருந்த காணும் சாப்பிடு.
எத்தனை அடிக்கிறேன்?
நாலுல விடுறா.
நாலோ
ம்
ஆ அதுதான் இது என்ன
சரி கமப்பா லிட்டில் ஸ்டார்.
எத்தனை?
ஆ நாற்பத்தி நாலு.
அதுதானே அதுல நாங்க டிஸ்கவரியில எங்கேயோ அப்படி ராத்திரி பார்த்தோம்.
காணும்
அம்மா டோராவின்
கொஞ்சம் என்னடா அப்படியா
டோரா போதும் காணும்
டோராவும் பூச்சி
எல்லா பத்திலும் போட்டும். ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இன்றைக்கு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதால வந்துட்டு அம்மா வந்து சமைச்சு பழகி சாப்பாடு வந்துட்டுனா அம்மா தானே சாப்பிடலையே,
சாப்பிடணும் தானே
தலையை சாப்பிடுவோம்.
அவ ஒன்றொண்டா
அது
எப்படியும் தலையில சாப்பிட முடிய எப்படியும் பின்னேரம் ஆயிடும். நம்ம வந்து ஆக்கள் சாப்பிடுவோம். இந்த வீடியோ வந்து அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கவனமாக வந்து எல்லாம் இருங்க வேண்டாம். நல்ல புயல் வரப்போன்னு சொல்லினா நீங்க வந்து அது எதுக்குமே கொஞ்சம் கவனமாக இருந்தால் எல்லாம் அங்கே எல்லாம் அடிக்குமா, கொஞ்சம் கவனமாக இருந்தால் எல்லாருக்குமே நல்லது.
அங்கே வருங்க.
ஓகே, இந்த வீடியோ வந்து அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க சேனல் ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சுக்கொள்ளுவோம். பாய் காட்டிடுவோம். பாய். வந்துட்டு என்ன சாப்பிட முடியாது. தம்பியுமே வந்து டீ பார்த்துக்கிறோம். நீங்களே அம்மா அப்பா தெரியும் வீடியோ கண்ணுடைய சாப்பிடல. அம்மா தனியாக எதுவும் சாப்பிடுங்களே என்ன? இங்கே பாருங்க, தனியாக எதுவும் சாப்பிட்றீங்களே என்ன? அம்மா வீடியோ பார்த்தா நான் ஒரு பட்டுமா என்ன?
அப்படி இல்லாம நான் சாப்பாடு சுத்தி போட்டு அப்புறம் நானும் முறையிலேயே சாப்பிடுவோம்.
ஆ ஆமாம்மா, நாடகத்தை எம்புட்டு இருக்குது ஆசையாம்.
நான் சுற்றி வாங்க இல்லை.
என்ன நாடகம்?
ஏதோ நாடகம் போகுது பாருங்க.
இவ்வளவு ஞாபகம்.
நேரம்.
ஓ நீ.